வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பூஜை செய்யும்போது கவனிக்க வேண்டியது, நெற்றியில் திலகமிடாமல் பூஜை செய்யக்கூடாது. அது பொட்டு வைக்காமல் வந்து சாமி விளக்கெல்லாம் ஏற்றி பூஜை செய்யக்கூடாது. சாமி படங்களுக்கு வாசனை இல்லாத பூக்களை வந்து சூடக்கூடாது. அதாவது பிளாஸ்டிக் பூ, அப்புறம் கொஞ்சம் வாடி போன காஞ்சி போன பூலாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. பூஜையில் கற்பூர தீபம் தானாகவே குளிர்ந்து விடுவது தான் நல்லது, நாம் அணைக்கக்கூடாது. அது கற்பூரம் ஏற்றிட்டு அதை நம்ம வந்து ஊதிலாம் அணைக்கக்கூடாது. வீட்டில் பூஜை அறையில் தெய்வ படங்களுடன் மறைந்த மூதாதையர் படத்தை சேர்க்காமல் தனியாக வைத்து வணங்கினால் சிறந்த பலன் கிடைக்கும். அதாவது நம்ம வீட்டில் இறந்து போனவங்களுடைய ஃபோட்டோ வந்து சாமி ரூமில் வச்சு சாமி கும்பிடக்கூடாது. விளக்கை ஏற்றும் போது வீட்டின் பின் வாசல் இருந்தால் அதன் கதவை சாத்தி விட வேண்டும். முன்னாடி கதவை திறந்து வச்சுட்டு தான் நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றணும், பின்னாடி கதவை சாத்திடணும். பூஜையின் போது விபூதியை நீரில் குழைத்து பூசக்கூடாது. தீட்சை பெற்றவர்கள் மட்டுமே விபூதியை நீரில் குழைத்து பூசலாம். அதாவது நம்ம விபூதி துணுறு வந்துட்டு நம்ம வந்துட்டு தண்ணியில் கழிச்சு போடக்கூடாது. தினமும் தூபம் போடும்போது சந்தனப்பொடியை சிறிதளவு சேர்த்து கொண்டால் வீட்டில் தெய்வ கடாட்சம் நிலைத்திருக்கும். அதாவது சாம்பிராணி போடும்போது அதில் கொஞ்சம் சந்தனமும் சேர்த்துக்கிட்டு போடலாம். வீட்டிற்கு சாம்பிராணி புகை போடுவது நல்லது. எப்பொழுது வெள்ளி செவ்வாயெல்லாம் வந்துட்டு நம்ம வீட்டில் வந்து சாம்பிராணி போட்டால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். தினசரி காலை எழுந்தவுடன் பார்க்க வேண்டியவை கோவில், கோபுரம், சிவலிங்கம், தெய்வ படங்கள், தீபம், பூ, உள்ளங்கை இதெல்லாம் வந்துட்டு நம்ம காலையில் எழுந்தோடனேயே பார்த்தா ரொம்ப நல்லது. அன்றைக்கி ஃபுல்லாகவே நமக்கு நல்லாவே இருக்கும். நமது வலது உள்ளங்கையில் மகாலட்சுமி இருப்பதால் காலை எழுந்தவுடன் வலது உள்ளங்கையை பார்க்க வேண்டும். நன்றி. Thanks for வாட்சிங். Please support my channel.